மால்கோபேல அட்டகாசமான வருமானங்கள் கிடச்சிட்டு வந்துட்டுருக்குங்க. நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணுங்கள். ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு ஃப்ரீ கஸ்டமருக்கு பெனிஃபிட் கம்மி தான், ஓகேவா? மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் ரொம்ப கம்மியான கேஷ்பேக் தான் தராங்க. அதை பயன்படுத்துறவங்களும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ப்ரீமியம் மெம்பர் ஆனீங்க அப்படின்னா, அதாவது 699 + GST, அது லிமிட்டட் டைம் ஆஃபர் தான், ஓகேங்களா? இப்போயே போட்டுக்கோங்க, சரியா? ஒரு 3 மாதம் வரைக்கும் தான் அந்த ஆஃபர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் 1500 ரூபா ஆயிடும், ஓகேங்களா? அது பார்த்துக்கோங்க. 699 + GST 825 வரும். அது 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கு. அதன் மூலிமா நமக்கு 4 வகையான பெனிஃபிட் கிடைக்குது. ஒன்று, மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் 5% to 8% cashback கிடைக்கும். டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா நமக்கு வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுறது மூலிமா அதுலேயும் கேஷ்பேக் கிடைக்குது. ஸோ இன்வைட் பண்ணுறது மூலிமா 200 ருபீஸ் கிடைக்குது. அது போய் ரிவார்டில் பாருங்கள், எனக்கு வந்து 753 ரூபா வாலெட்டில் இருக்குது. விட்ரா பண்ணாலும் உடனடியாக வருதுங்க, நமக்கு அடுத்த செகண்டே வந்துடுது, ஓகேவா? நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டுருக்காங்க, எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்காங்க இந்த அப்ளிகேஷனை. இங்கே பாருங்க, இன்வைட் ஞானில் 179 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கையாக இருந்தால் ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? எல்லாத்துக்கும் பெனிஃபிட் தான், ஒரு பைசா லாஸ் கிடையாது. இங்கே யாருக்குமே வந்து ஒரு பைசா லாஸ் கிடையாது. அதனால் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கலாம் அந்த அப்ளிகேஷனில், ஓகேவா? ஆனால் வந்து ப்ரீமியம் மெம்பர் ஆகிடுங்க. ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டு ஒரு 5 பேர்த்த ரெஃபர் பண்ணிக்கிட்டீங்கன்னா கார் பரிசும் குழுக்களும் தராங்க நமக்கு. அதாவது மாதம் மாதம் ஒரு கார் பரிசு ஒரு நபருக்கு தராங்க, சரிங்களா? அதையும் வந்து பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே வரவங்களும் ஒரு 5 பேர்த்த கொடுத்துருங்க, ஈஸி தான். இந்த அப்ளிகேஷனில் யாரும் ஒரு பைசா லாஸ் ஆக மாட்டாங்க, நம்பிக்கையாக லாங் டைம் போகும், சரிங்களா? அதனால் ஈஸியாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். 825 தான் ப்ரைம் மெம்பருக்கு, 1 இயர் வேலிடிட்டி. அதன் மூலிமா எண்ணற்ற கேஷ்பேக் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ அங்கே டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே ஒரு கூட்டல் கணக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து கூட்டி ஆன்சர்ஸ் பண்ணணும் நம்ம, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வின்னர் லிஸ்ட்டில் போங்க, ஹோம் பேஜில் போயிட்டு ஸோ வின்னர் லிஸ்ட்டில் போயிடுங்க. வின்னர் லிஸ்ட்டில் இந்த டைமிங் பார்த்துக்கோங்க, 1:41. அதுக்கப்புறம் வந்து யாரும் ஸ்க்ராட்ச் பண்ணல. இந்த டைமில் நீங்கள் பண்ணாதீங்க, சரியா? அதாவது நம்ம பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் வந்துடும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேஷ்பேக் வந்து நமக்கு கேரண்டின்னு சொல்ல, அதாவது நிறைய பேர் முன்கூட்டியே பண்ணிடுறதுனால நமக்கு பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் வரும். நம்ம கேஷ்பேக் நிறைய பேர் வின் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? சரிங்களா? அந்த லிஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம், யார் யார் எந்தெந்த டைமிங்கில் கேஷ்பேக் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துக்கலாம் நீங்கள், சரிங்களா? இந்த டைமிங் பாருங்கள். இப்போது நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ 45 ஆச்சு, 41 வரைக்கும் நமக்கு 6 ரூபா கிடச்சிது. அதுக்கப்புறம் பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வந்துருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ இங்கே யாராவது ஸ்க்ராட்ச் பண்ணாங்கன்னா நம்ம வந்து மறுபடியும் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? ஸோ நான் மறுபடியும் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். ரீஃப்ரெஷ் பண்ணிடுச்சு. இப்போ 45க்கு ஒரு நபர் பண்ணியிருக்காரு, அவருக்கு 9 ரூபா கிடச்சிருக்கு. இப்போ நானும் போய் பண்ணுறேன். அந்த மாதிரி டைமிங் பார்த்து பண்ணுங்க, சரிங்களா? இப்போ தான் பண்ணியிருக்காரு, நம்ம உடனே போய் நம்ம மறுபடியும் பண்ணுவோம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டை நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே ஆன்சர்ஸ் போடுறேன். 17 + 8 எவ்வளோ? 17 + 8 25. நான் கிளிக் பண்ணிட்டேன். இந்த சப்மிட் your ஆன்சர்னு சொல்லி கிளிக் பண்ணிட்டேன். இங்கே பொசிஷன் சொல்லி கிளிக் பண்ணணும். ஸோ இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டோம். ஸ்க்ராட்ச் ஒரு கூப்பன் இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நமக்கு வந்து இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் கார்டு வரும். இந்த ஸ்க்ராட்ச் கார்டை இந்த மேலே வச்சு தேய்க்கணும் இந்த மாதிரி, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தேய்ச்சா நம்ம 11 ரூபா வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டைமிங் பார்த்து பண்ணுங்கள். ஸோ கிளைம் your கிஃப்ட்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கணும். முக்கியமாக இந்த மாதிரி கங்க்ராச்சுலேஷன் சொல்லி வரணுங்க. இப்போ தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். ஆனால் காலையில் டைமில் நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. காலை டைமில் பண்ணாதீங்க, மதியான டைமில் பண்ணுங்கள். இந்த மாதிரி 11 ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம லிங்க்கும் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பேஜில் எல்லா லிங்க்கும் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம லிங்க் வழியாக வாங்க, அப்போ தான் நம்ம சொல்லித்தரத்துக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குரூப் வச்சுருக்கோம், குரூப் வச்சு வழிநடத்துவோம். டெய்லி ஜூம் மீட்டிங் கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க கம்பெனிக்காரங்களே. நீங்கள் வந்து அட்டன் பண்ணால் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஜூம் மீட்டிங் கொண்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் பண்ணுவாங்க. சரிங்களா? அதான் நம்ம பணம் சம்பாதிக்கிறதா ஓடிட்டுருக்கோங்க. நம்ம நல்ல கம்பெனியில் ஜாயின் பண்ணால் எல்லாமே சம்பாதிக்கலாம் இல்லையா? ஸோ நல்ல கம்பெனி, லாங் டைம் போகக்கூடிய கம்பெனி. நான் பெங்களூர் ஆஃபீஸ் போய் விசாரிச்சுட்டு வந்துட்டேன். அந்த ஃபோட்டோ அந்த இமேஜ்லாம் போட்டிருப்பேன். ஓகேவா? நம்ம வீடியோஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். லாஸ்ட் வீடியோ நான் தான் பண்ணேன், அதெல்லாம் பாருங்கள். சரியா? பெங்களூர் ஆஃபீஸ் போய் நான் விசாரிச்சுட்டு வந்து நான் ஃப்ரான்சைஸே எடுத்துட்டேன். ஸோ பிளானில் இல்லாத ஒன்று ஃப்ரான்சைஸ் ஒன்று, அது வந்து நான் எடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ அற்புதமான வாய்ப்பு. மொபைல் ரீசார்ஜ் பண்ணாதவங்களே கிடையாது உலகத்தில், எல்லாமே பண்ணிக்கலாம். நான் மொபைல் ரீசார்ஜும் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் இப்போது. சரிங்களா? ஸோ இத்தனை பேர் பாருங்கள், எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, 179 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த கான்செப்ட். ஸோ இங்கே ரிவார்ட்ஸில் அதன் மூலிமா நான் வந்து இங்கே பாருங்கள் 770 ரூபா. நம்ம இன்றைக்கி 11 ரூபா ஸ்க்ராட்ச் பண்ணி ரிவார்டு வந்துச்சு, அதுவும் வந்து வந்துச்சு பாருங்கள். ஸோ சம்டைம் பெட்டரில் நெக்ஸ்ட் டைமும் வருது. ஓகேவா? அந்த ஸ்க்ராட்ச் கார்டில் அதெல்லாம் கலந்து தான் கிடைக்கும். 4 வகையான பெனிஃபிட்டுங்க ப்ரீமியம் எடுக்கிறது மூலிமா. இங்கே பாருங்க ஹோம் பேஜில் இப்போது நான் ப்ரீமியம் எடுத்துட்டேன். ஓகேவா? ப்ரீமியம் எடுத்தால் தான் டெய்லி டாஸ்க்லாம் வரும். ஓகேவா? ஒரு ரெஃபர் பண்ணால் 700 ரூபா, அதுக்கப்புறம் டெய்லி விட்ரா தராங்க. இதே 5 பேர்த்த ரெஃபர் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு மாதம் மாதம் கார் குழுக்கள் நடக்கும் இந்த கம்பெனியில். நமக்கு அதுக்கு எலிஜிபிள் ஆகிடுவோம். 5 பேர்த்த கொடுக்குறவங்களாம் அதில் நீங்கள் கலந்துக்கிட்டால் கார் கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ரீசார்ஜ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் ஜியோ நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரீசார்ஜ் பண்ணும்போது மட்டும் தப்பு பண்ணாதீங்க. அது 5G மொபைல்லாம் டக்கு டக்குன்னு ஆகுது, 3G மொபைல்லாம் கொஞ்சம் ஃபெயில் ஆகுது. அது கம்பெனிகிட்ட சொல்லியிருக்கோம், அதெல்லாம் சரி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து நான் அதை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பேக் வந்துடுறேன், ஃபஸ்ட்லேருந்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்லேருந்து காட்டுறேன் பாருங்க எப்படி மொபைல் ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லி காட்டுறேன். அதுவும் ஆல்ரெடி நான் பழைய வீடியோ நான் போட்டிருக்கேன், இந்த வீடியோலாம் காட்டுறேன். சரிங்களா? அதாவது இதில் ரெஃபர் பண்ணுன்ற கட்டாயம் கிடையாது. பண்ணால் நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கலாம். இந்த என்ன மாதிரி வந்து அதிகமாக இந்த மாதிரி சம்பாதிக்கலாம். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இதில் வந்து மொபைல் ரீசார்ஜ் தான் மெயின் சர்வீசஸ். எல்லாம் மொபைல் ரீசார்ஜ் பண்ணாதவங்களே கிடையாதுங்க. நீங்களும் மொபைல் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு ஐடி ப்ரீமியம் ஐடி போட்டு வீட்டில் உங்களுக்குலாம் ரீசார்ஜ் பண்ணி கொடுங்க. எத்தனை கேஷ்பேக் நீங்கள் விளாட்லாம். அதன் மூலிமா நம்ம இந்த இது டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு மூலியமாகவும் நம்ம இப்போ 11 ரூபா கிடைச்சது இல்லையா, அது வந்து கூடிய விரைவில் நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுக்க போகிறாங்க. ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் இதெல்லாம் கொடுக்க போகிறாங்க. க்ரோத் வர வர எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, நான் மொபைல் ரீசார்ஜ் பண்ணி காட்டுறேன். இந்த இதெல்லாம் மொபைல் ரீசார்ஜ் பண்ணக்கூடிய சர்வீஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கம்மிங் சூன் வரப்போகுது. ஓகேவா? வெர்ஷன் 2ல் வரப்போகுது. இப்போ கூட மொபைல் ரீசார்ஜ் பண்ணும்போது சில எரர்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் பயப்பட தேவையில்ல. ஏதாவது வந்தாங்கன்னா நீங்கள் டிக்கெட் ரைஸ் பண்ணிக்கலாம். அங்கே மேலே கிளிக் பண்ணி டிக்கெட் ரைஸ் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். இப்போ எனக்கு வந்து வாலெட்டில் பாருங்கள் 770 ரூபா இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த வாலெட்டில் உள்ள மணியை வச்சு நான் வந்து ரீசார்ஜ் பண்ண போகிறேன். சரிங்களா? வாலெட்டில் இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக கட்டி கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வாலெட்டில் எனக்கு இருக்குது, அதனால் அதை வச்சு நான் பண்ண போகிறேன். ஸோ இப்போ ஜியோன்னு சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஜியோ நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணி காட்டுறேன்.
இது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ஸ்லோவாக தான் ஓப்பன் ஆகும். ஒவ்வொரு பேஜுக்கும் 30 செகண்ட் டைம் எடுக்கும். சரிங்களா? இங்கே வந்து நம்பர் உங்களோட என்ன மொபைல் நம்பர் போடுறீங்களோ அதை டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல நம்பர் டைப் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா இங்கே பாருங்கள், நிறைய அவங்க நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருந்தா அவங்க நம்பர்லாம் காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? அந்த நம்பர் கார்டு வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு நான் எத்தனை வாட்டி நிறைய வாட்டி சேவ் பண்ணி வச்சுருக்கேன் வேறு வேறு பேரில், இத்தனை வாட்டி காட்டுது. ஸோ நீங்கள் கீழே இந்த மாதிரி காட்டும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே நம்பரு இங்கே காட்டும். ஓகேவா? அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ராசஸ்க்கும் ஒரு 30 செகண்ட் டைம் எடுக்கும். ஓகேவா? அவசரப்படாதீங்க. இந்த மாதிரி வந்து வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து வரும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் நெட்வொர்க் இங்கே ஜியோ தான் காட்டுதான்னு செக் பண்ணிக்கோங்க. வேறு நெட்வொர்க் ஆடிச்சுன்னா இங்கே சேஞ்ச் பண்ணி அந்த கரெக்டான நெட்வொர்க்கை சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே சேஞ்ச் கொடுத்தீங்கன்னா அது கிளிக் ஆகி இங்கே பாருங்கள், அதுவும் வந்து இங்கே காட்டும். கரெக்டான நெட்வொர்க் சூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இங்கே வந்து ஜியோ சிம்மு தான், அது ஜியோவே காட்டிட்டு இருக்கு கரெக்டாக. ஸோ இந்த நம்பருக்கு இப்போது நான் வந்து பாப்புலர் பேக் நான் கிளிக் பண்ணி ஜியோ நம்பர். ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன பேக் போட போகிறேன், இப்போ வந்து ஒரு 319 ரூபா கட்டினா 1.5 GB கிடைக்குது. ஸோ இது வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் நல்லா. ஸோ இந்த மாதிரி வருது. கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி வருதா, ப்ரொசீட் டு பேன்னு சொல்லி கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே கரெக்டான பிளான் கார்டு தான் செக் பண்ணிக்கலாம். ப்ரொசீட் டு பேன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த ஆப்ஷன் கிளிக் ஆகிருக்கு. ஓகேவா? இப்போ நான் வந்து 319 ரூபா இதையும் கிளிக் பண்ணி நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஜிபே கனெக்ட் ஆகி நமக்கு பே ஆகும். இப்போ நான் எனக்கு வாலெட்லேயே இருக்குது இல்லையா, 770 ரூபா இருக்குது. நான் இதை வச்சே ரீசார்ஜ் பண்ணுறேன். ஸோ நான் அதனால் நான் இதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதை கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது மைனஸ் ஆகிடுச்சு. மீதி 451 ரூபா நம்ம வாலெட்டில் இருக்குது. இங்கே ஜீரோ தான், நான் பணம் கட்ட தேவையில்ல. வாலெட்டில் உள்ள மணியை வச்சு நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இப்போ நான் ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா எனக்கு பாருங்கள் கேஷ்பேக்கு 15 ரூபா 95 காசு கிடைக்க போகுது. ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு த்ரோ இந்த இதை கிளிக் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த ப்ராக்ரஸ் சொல்லி வருது பார்த்தீங்களா, வெயிட் பண்ணும். சில பேர் வந்து இதெல்லாம் முடிஞ்சு தான் வந்து ஓகே ஆகும். இது ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் வரும். ஓகேவா? ஒரு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் மேக்ஸிமம், அதுக்குள்ளே ஆகிடும், சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி வந்துடும். ஓகேவா? சில பேர் வந்து 3G மொபைலில் இன்னும் லேட் ஆகும். ஏன்னா அதில் வந்து பேக் வரும்போது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்ல 3G மொபைல்லாம். இது 5G மொபைல்லாம் கொஞ்சம் டக்குன்னு ஆகிடுது. 30 செகண்ட் 40 செகண்ட் தான், அதுக்குள்ளே டக்குன்னு ஆகிடும். சரிங்களா? மற்றவங்களுக்குலாம் வந்து இப்போ ஆயிடுச்சு பார்த்தீங்களா, 40 செகண்டுக்குள்ளே ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்தாவே நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகிடுங்க. சரிங்களா? ஹோம் பேஜ் போயிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கேஷ்பேக்கும் ஆட் ஆகிருக்கு. ரிவார்ட்ஸில் போனீங்கன்னா இங்கே பாருங்கள், கேஷ்பேக்கும் வந்து நமக்கு ஆட் ஆகிடுச்சு. ஸோ இங்கே கேஷ்பேக் ஆட் ஆனால் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ரீசார்ஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த மொபைலுக்கு ஆயிடுச்சு. என் மொபைலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, அதுக்கும் மெசேஜ் வந்துச்சு, டக்குன்னு ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த மாதிரி வந்து மொபைல் ரீசார்ஜ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங்காக தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் அதெல்லாம் ஃபாஸ்ட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இது நியூ கம்பெனி தான், நல்லாவே கொடுப்பாங்க பேமெண்ட். ஓகேவா? நம்ம தமிழ்நாட்டில் தான் லான்ச் ஆச்சு. சிஇஓஸ்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. நம்ம பெங்களூர் ஆஃபீஸ் போய் விசாரிச்சுட்டும் வந்துட்டோம். ஆஃபீஸ் வந்து பெங்களூர், மெயின் ஆஃபீஸ் வந்து பெங்களூர் தான். சரிங்களா? எம்டி வந்து பெங்களூர் ஆளுனால பெங்களூர் தான். ஆனால் இந்த சிஓஸ் எல்லாமே நம்ம தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் லான்ச்சிங்கே பண்ணாங்க வேலூரில். அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் போட்டிருப்பேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம டெலிகிராம் சேனல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டு இருப்போம். சரிங்களா? நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள் மக்களை. முதல்ல வாங்க மால்கோபேயில் ஜாயின் பண்ணுங்கள்.
825 ரூபா மொத்தமாக 699 ப்ளஸ் GST 825 ரூபா வரும். அதை கட்டி ஜாயின் பண்ணுங்கள். இந்த மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் கேஷ்பேக் அதிகமாக கிடைக்குது. டெய்லி டாஸ்க் மூலிமா அந்த ரிவார்ட்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? இன்வைட் பண்ணால் 200 ருபீஸ் கிடைக்குது. அது இல்லாமல் 5 பேர்த்த இன்வைட் பண்ணிட்டீங்க டேரக்ட் ரெஃபரில் அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் கார் குழுக்களை நீங்கள் தகுதி பெறுவீங்க. கார் பைசா கிடச்சா உங்களுக்கு லக்கு தானே. வாங்க எல்லாமே பயன்படுத்துங்க. ஓகேவா? ஒரு பிஸ்னஸ்க்காக 825 ரூபா செலவு பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் லிமிட்டட் ஆஃபர் தான். இன்னும் கொஞ்ச நாள் அது வந்து மாறிடும். 1200 ப்ளஸ் GST மாறிடும். சரிங்களா? அதுவும் நீங்கள் வந்து எல்லா வீடியோவில் சொல்லியிருப்பேன். எல்லா வீடியோவும் உங்களுக்கு தேவையான அத்தனை வீடியோவும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லையும் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். லிங்க்கு வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பயன்படுத்துங்க. எல்லாமே வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பயன்படுத்துங்க. சரியா? ஸோ நம்ம லிங்கை கிளிக் பண்ணாவே டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் போகும். ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் அந்த OTPலாம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். நம்ம நேம் மோகன்ராஜ் சுப்பிரமணியம் கார்டு தான் பார்த்துக்கோங்க. இல்லைனா ஒய்ஃப் நேம் வரும் குஷ்புன்னு சொல்லிட்டு அது வந்து கார்டு தான் பார்த்துக்கோங்க. சரிங்களா? பார்த்துட்டு எல்லாமே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பயன்படுத்துங்க மக்களை. என்னென்னா நிறைய கேஷ்பேக் ஒரு சாமானிய மனிதன் கூட இதில் வெல்லலாம். சரிங்களா? 365 நாள் டெய்லி ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு தராங்க. இல்லை பெட்டர் லைக் நெக்ஸ்ட் டைம் வருது சம்டைமு. கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா க்ரோத் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் சொல்லி நிறைய கிஃப்ட்லாம் கிடைக்கும். இதில் கூட கார் பைக்குன்னு சொல்லி நிறைய க்ரோத் வரும்போது 5 லட்சம் பேர் வந்துட்டாங்கன்னா அதெல்லாம் கார் பைக்குன்னு சொல்லி ப்ரைஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? நல்லா ரெஃபர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நல்லா ரெஃபர் பண்ணலாம். ரெஃபர் பண்ணிங்கன்னா எல்லாத்துக்கும் தேவை தானே. மொபைல் ரீசார்ஜ் எல்லாத்துக்கும் தேவை தான். எல்லாமே இதில் வருவாங்க. இந்த மாதிரி வின் பண்ணுற வாய்ப்புலாம் கிடைக்குன்னா வருவாங்களா இல்லையா? வருவாங்க கண்டிப்பாக. இங்கே பாருங்க வந்திருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, இன்வைட் யானில் 179 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் தேவை தானே இது. நம்ம சரியாக கைட் பண்ணுவோம். நம்ம டீமில் வந்தால் சரியாக கைட் பண்ணுவோம். அந்த கடமை நம்ம வந்து நம்ம சொல்லித்தரதெல்லாம் வச்சு நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே நம்ம வந்து ப்ரூஃபாக அட்வான்ஸோட லைவாக பண்ணி காமிச்சிட்ருக்கோம். பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.